Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel Sivas. நம்ம Pebbles Tamil சேனலில் நிறைய Bus Route நம்ம பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற Bus Route வந்து தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் போகிற ஒரு AC Bus. அதாவது திருநெல்வேலி to தூத்துக்குடி, தூத்துக்குடி திருநெல்வேலி, அது நிறைய அந்த Bus சர்வீஸ் இருந்துகிட்டே இருக்குது. அந்த பஸ்ஸில் தான் நம்ம பயணிக்க போகிறோம். அதாவது தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் போக போகிறோம். இந்த பஸ்ஸு எந்த எந்தெந்த இடத்துல நின்று போகுது, இதனுடைய ஃபேர் என்ன, இது எத்தனை மணி நேரத்துக்கு இந்த Bus இருக்கிறதா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி to Tirunelveli A C bus, அந்த AC bus number one fifty. இது வந்து அடிக்கடி இருக்குது. அதாவது திருநெல்வேலி to தூத்துக்குடி, தூத்துக்குடி திருநெல்வேலி அடிக்கடி இந்த AC Bus சர்வீஸ் இருக்குது. டைம் வந்து நான் உங்களுக்கு அந்த கால அட்டவணையை நான் உங்களுக்கு இதில் காமிச்சிக்கிறேன். அந்த அது பிரகாரம் இங்கே வந்து போகுது. இதனுடைய Bus ஃபேர் பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு ரூபா. தூத்துக்குடி to திருநெல்வேலி தூரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு கிலோமீட்ரு. இது தூத்துக்குடியில் பழைய பஸ் ஸ்டாண்டு, அதாவது இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டு வந்து ஸ்மார்ட் சிட்டி அந்த திட்டத்தில் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இது பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டில் தான் இது வந்து இப்போ இயங்கிட்டு இருக்குது. இது வந்து தற்காலிக இப்போ பஸ் ஸ்டாண்டு தான் இது. இங்கேருந்து தான் எல்லா பஸ்ஸும் இப்போ கிளம்பி போயிட்டுருக்கு. இந்த அது அங்கேருந்து தான் நம்ம இந்த பஸ்ஸில் நம்ம பயணிக்க போகிறோம். இந்த Bus எப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bus வந்து நின்ன உடனே எல்லோரும் பஸ்ஸுக்குள்ளே ஏறிடுறாங்க. Bus வந்து ஃபுல்லாகிடுது. அப்போ கண்டக்டரும் டிரைவரும் இருப்பாங்க. கொஞ்சம் தூரம், அதாவது தூத்துக்குடியை விட்டு கொஞ்சம் தூரம் போனோம்னா பஸ்ஸு கண்டக்டர் எல்லா பஸ்ஸில் இருக்க எல்லாருக்கும் டிக்கெட்டை கொடுத்துட்டு ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாப்பில் அவர் இறங்கிடுவார், கண்டக்டர் இறங்கிடுவார். அதுக்கப்புறம் வெறும் டிரைவர் மட்டும்தான் இந்த பஸ்ஸை இயக்குறாரு. இந்த Bus இடையில எங்கேயுமே நிற்கிறது இல்லை. ஏன்னா ஏறுறவங்க எல்லாருமே தூத்துக்குடி திருநெல்வேலி தான் போகிறாங்க. பாளையங்கோட்டையில் சில பேர் இறங்குறாங்க, அது மட்டும்தான் அங்கே இறங்குறாங்க. அதே மாதிரி பாளையங்கோட்டைக்கு முன்னாடி உள்ள ஸ்டாப்புங்களே இறங்கிறாங்க. மற்றபடி உள்ள அந்த இடப்பட்ட ஊருங்களெல்லாம் அவங்க நிப்பாட்டுறது கிடையாது. ஏன்னா அங்கே ஆளுங்க இறங்குறதும் கிடையாது, ஏறுறதும் கிடையாது. தூத்துக்குடி to திருநெல்வேலி, திருநெல்வேலி to தூத்துக்குடி. அதே மாதிரி திருநெல்வேலியிலேருந்து இந்த பஸ்ஸு புறப்படுறப்போ அப்போ கண்டக்டரும் கூட வருவார். திருநெல்வேலி அவுட்டரில் வந்த உடனே இந்த பைபாஸில் ஸ்டார்ட் பண்ணோன்னே அவர் வந்து டிக்கெட்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அந்த டைம் ஷீட்டை டிரைவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் கீழே இறங்கிடுவார். அப்புறம் டிரைவர் மட்டும்தான் இந்த வண்டியை வழி நடத்திட்டு போவார். இடையிலையும் இங்கே யாரும் இறங்க மாட்டாங்க. அந்த ஊருக்கிட்ட வந்தோடனே சில ஸ்டாப்பு சில ஸ்டாப்புகள், காலேஜ் ஸ்டாப்பு, இந்த மாதிரி ஸ்டாப்புகள் இருக்கும்போது மட்டும் ஒன்று ரெண்டு ஸ்டாப்புலாம் நிப்பாட்டி கடைசியில் அது வந்து திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு. இதுதான் இந்த AC பஸ்ஸினுடைய நடைமுறை. எல்லாருமே வந்து திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு போகிறாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலிக்கு போகிறாங்க. இதுதான் இந்த பஸ்ஸினுடைய ப்ரொசீஜர். இது வந்து வழிநெடுக நிறைய ஊர்கள்லாம் இருக்குது. அதாவது வாகைக்குளம், தெய்வ செயல்புரம், வல்லநாடு, அப்புறம் பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டு, திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டுக்கு அது வந்துடுது. இடையில உள்ள இந்த ஊர்கள் இதெல்லாம். ஆனால் இந்த ஊரில் எங்கேயுமே அது நிற்காது. பஸ் வந்து உங்களுக்கு ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் இந்த மாதிரி Timing இல்லை இந்த பஸ் வந்து வந்து போகுது. இது வந்து ஒரு நல்ல ஒரு AC பஸ்ஸுனால இதை அவங்க முன்னாடியே வந்து மக்கள் நின்று அதில் ஏறி அதை பயணிக்கிறாங்க. இது திருநெல்வேலி தூத்துக்குடி, தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு இது ஒரு நல்ல ஒரு பேருந்து பயணம் தான், AC பேருந்து பயணம். இப்போ பஸ்ஸு நிற்கிற ஸ்டாப் வந்து வ உ சி நகர், அதாவது திருநெல்வேலி ஏரியாவில் பஸ் என்ட்ரி ஆக போகுது. இப்போ மேலே போகிற பைபாஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பினோம்னா கன்னியாகுமரி, ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்ம திருநெல்வேலி தென்காசி அப்படி போயிடலாம். ரைட் ஹேண்ட் சைடு திரும்பினா இது சேலம் அந்த ரூட்டுக்கு போகிற Bus Route இது. இப்போ வந்து பஸ்ஸு வந்து திருநெல்வேலி ஏரியாவுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. பஸ்ஸு திருநெல்வேலி தென்காசி ரோட்டில் இப்போ பஸ்ஸு போய்கிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்ததாக என்ன ஸ்டாப் வருதுன்னு நம்ம பார்ப்போம்.
ரயில்வே கேட்டை தாண்டி போகுது. இந்த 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 ரயில்வே கேட் எதுன்னு பார்த்தா திருநெல்வேலி திருச்செந்தூர் அந்த ட்ரெயின் ட்ராக் இது. இதை தாண்டி தான் நம்ம பஸ்ஸு அந்த சைடுக்காக போகுது. இப்போ பஸ்ஸு வந்து திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. அதாவது பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்துக்குள்ளே பஸ் என்ட்ரி ஆகுது. இந்த தூத்துக்குடி to திருநெல்வேலி நூற்றி ஐம்பதாம் நம்பர் Bus ரூட்டை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.